இப்போ சரியாக எந்த இடத்துல இருக்கோம்னா மைசூர் ரோடு மரப்பாலம் என்கிற இடத்துல தான் இருக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு டூரிசம் ஒரு சென்டர்னு சொல்லலாம். இங்கே நிறைய வாகனம் வந்து இந்த இடத்துல நிறுத்தி இங்கே உள்ள டீ கடையில் வந்து டீ சாப்பிட்றாங்க. இதை பாருங்கள், இதுதான் அந்த ரோடு, அந்த போகிற ரோடு இதுதான். இந்த ரோட்டில் தான் வந்து டூரிஸ்டம் வந்து அங்கே வந்து அசுத்தம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நகராட்சிக்கும் காவல்துறைக்கும் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லி இப்போ நகராட்சி நிர்வாகம் வந்து அதனுடைய போர்டு வைக்கிறதுக்கு, அறிவிப்பு பலகை வைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இது வந்து மைசூர் ரோடு, மைசூருக்கு போகிற வழி. இதில் நிறைய வாகனங்கள் அப்பப்போ வரும் போகும். இதே மாதிரி இந்த இடத்துல நல்லா பிளேஸ் நல்லா இருக்கிறதுனால இங்கே நிறுத்தி டீ சாப்பிட்றது, வண்டியை ஓரமாக வைக்கிறது, இப்படி கொஞ்சம் வேலையெல்லாம் நடக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய குடும்பங்கள், இப்போ நேராக பார்க்குறீங்கன்னா இது வந்து உள்ள நிறைய குடும்பங்கள் இருக்குது, 20-30 குடும்பங்கள் இருக்குது. அப்போ வந்து இந்த டூரிஸ்டம் வந்துட்டு இங்கே வண்டி நிறுத்திட்டு இந்த உள்பக்கம் போகிற வழியில் வந்துட்டு யூரின் போகிறதோ, ரெண்டாவது இந்த தண்ணி சாப்பிட்றதோ, சிகரெட் அடிக்கிறதோ, இந்த மாதிரி வேலைகளை வந்து செய்கிறனால அந்த பக்கத்தில் உள்ள கிராமத்தில் உள்ளவர்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லி நகராட்சி நிர்வாகத்துக்கு வந்து பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்டை ஏற்று நகராட்சி நிர்வாகம் இப்போ வந்து அறிவிப்பு பலகை ஒன்று இங்கே வைக்கிறது. இனிமேலாவது இந்த இடத்துல வந்து டூரிஸ்டமோ இல்லை இங்கே கூடலூர் பொதுமக்களோ இந்த வழியில் போகிறவங்களுக்கு இடையூறு இல்லாமல், பின்ன வந்து யூரின் போகாமையோ இல்லை தண்ணி அடிக்காமையோ, நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லை, அந்த கிராம மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்கன்னு வந்து எனக்கு தகவல் கிடைச்சி அதன் பேரில் தான் இப்போ நான் காலையில் வந்தேன். வந்து இப்போ வந்து பாருங்கள், இந்த இப்போ தான் அந்த அவேர்னஸ்க்காக வேண்டி போர்டு வந்து வைக்கிறதுக்கெல்லாம் தயார் நிலையில் இருக்கிறாங்க. இதை பற்றி கேட்போம். நம்ம நீலகிரி சமூக ஆர்வலர் அவர்கள் வந்து இதை ரொம்ப முயற்சி எடுத்து செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கும் SLM media சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா சொல்லுங்கம்மா, என்ன பண்ணீங்க? இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்க, சொல்லுங்கம்மா. அப்படி போட்டுக்கிட்டோம்.
இந்த போர்டு வைக்கிறதுக்கு முதல் காரணம் என்ன, நடக்கிற இந்த தெருவு, தெருவு வழி.
சொல்லுங்க. சொல்லுங்க.
இந்த வழியில இருந்தா பாருங்க, இங்க கொண்டு வந்து வண்டி எல்லாம் நிறுத்திட்டு பார்க் பண்ணிட்டு எல்லாரும் என்ன பாருங்க, ரெஸ்ட் ரூமுக்கு எல்லாம் உள்ள ஏறிடுறாங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நாங்க இப்போ ஒரு அப்பாவோ மகளோ இல்ல பொண்ணோ யாரும் நடந்து வர்றோம்னு வைங்களேன்.
சரிங்கம்மா.
நாங்க ஒருத்தர் இப்படி நின்னுட்டு இருக்கும்போது, அவங்க ரெஸ்ட் ரூம் நின்னுட்டு இருக்கும்போது நாங்க எப்படி இப்படி தலை குமிச்சிட்டு எப்படி வர்றது? தலை நிமிர்ந்து எப்படி வர முடியும்? ஒரு அப்பா இருக்கோம், ஒரு மகன் இருக்கும், இல்ல ஒரு பிள்ளைங்க, ஒரு பொண்ணுங்களே கூப்பிட்டு வரோம், குழந்தைங்களே கூப்பிட்டு வரோம். அவங்க இப்படியே நின்னுட்டு இருக்கும்போது நாங்க எப்படி தலை குமிச்சிட்டு எப்படி எத்தனை நாளைக்கு தான் வர முடியும்?
சரி.
வர முடியாது இல்லையா?
அதனாலதான் நானும் சொல்லி பார்த்தேன். இந்த இப்ப நமக்கு பஞ்சாயத்து போர்டுல இருந்து அவங்க ஆள் கொடுத்து அவங்க தான் இப்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
ஓகே, ஓகேம்மா.
நான் சொல்லி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், இந்த தெருக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொன்னேன், யாருக்குமே எதுவுமே புரியறது இல்ல. கேக்குறதுக்கு யாருக்கும் டைம் இல்ல அதுக்கு.
சரி, சரி, சரி.
எங்க வீட்டுல எங்க அப்பாவே கேட்டாரு, இதெல்லாம் உனக்கு எதுக்குமா அப்படின்றாரு. நான் சொன்னேன் அவங்க கிட்ட, மத்தவங்க எல்லாம் தலை கீழே குனிஞ்சு நடப்பாங்க, நம்மளால எப்படி நடந்து வர முடியாது. இது நம்ம இங்க ஒரு ஆளா இருந்து செய்யணும். என்னால நடக்க முடியலப்பா, அது தெருவுல வழியில ரெஸ்ட் ரூம் நிக்கும் போது நம்மளால தலையை கீழே போட்டு நடந்து வர முடியல. அதனால நான் செய்யறப்பான்னு நான் சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகேம்மா.
என்னோட சொந்த ஒரு இதுல தான் செய்யறேன். அந்த பஞ்சாயத்துக்காரங்க எனக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ரைட்மா, ரைட்மா.
அவங்க மூலியமா தான் பஞ்சாயத்து கார்பரேஷன்.
ஏம்மா, உங்களுக்கு இப்போ எப்படி இந்த தகவல் வந்துச்சு? நீங்கள் இப்போ என்ன முடிவு எடுத்துருக்கீங்க?
தகவல் வந்து இவங்க எங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
சரிம்மா.
வைஸ் சேர்மன் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி இருக்குமா, பாருங்கன்னு. என் கூட வேலை ஒர்க் பண்ற அனிமேட்டர் கிரிஜா கிட்ட சொன்னாங்க. நாங்க போய் சேர்மன் பின்ன ஆணையாளர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு பேனர்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்து இப்ப க்ளீன் பண்ணிட்டோம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே. க்ளீன் பண்ணி இப்ப பேனர் வைக்கலாம்னு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரிம்மா, இப்போ இந்த வெளிச்சம் நைட்டில் போகிறதுக்கு வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம். நாங்க எலக்ட்ரிசிட்டி அந்த அழகண்ணாட்ட சொல்லியிருக்கோம், அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு.
சரிம்மா, இப்போ இது வந்து இப்போ நீங்கள் யாருக்கு thanks சொல்ல நினைக்கிறீங்க?
Thanks நான் வந்து நம்ம வைஸ் சேர்மன் சாருக்கு, அப்புறம் நம்ம கார்பரேஷன்காரங்களுக்கு. ஏன்னா இவங்க வந்து இப்போ ஸ்டெப், நான் அவங்களுக்கும் வேலை நிறைய இருக்கும், இல்லாம இல்ல. இருந்தாலும் நான் கேட்ட ஒரு இதுல நான் சமூக ஆர்வலர்களா இருந்தா தான் கேட்டிருக்கேன். இந்த ஊருக்குள்ள ஒரு ஆளா இருந்தா நான் கேட்கல. ஏன்னா ஊருக்குள்ள இருந்து யாருக்குமே ஒரு சைன் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட இங்க யாருக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு டைமிங் இல்ல அவங்களுக்கு. இது ஒரு பிரச்சனை, நான் வந்து இது பிரச்சனை தலை கீழே குமிச்சிட்டு வர வேண்டியதானே கேட்கறேன். நம்மளால இப்படி தலை கீழே குமிச்சிட்டுலாம் போயிட்டு வர முடியல. அது ஒண்ணு. ரெண்டாவது, அன்டைம்ல இந்த வண்டிங்கெல்லாம் வந்து நிற்கும் போது சின்ன குழந்தைங்க, பொட்டை பிள்ளைங்க இந்த வழியில நிறைய போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வரும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் தெரியாம நடந்து, ஏன்னா ரெண்டு பக்கமும் காடு, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் தெரியாம நடந்து போச்சு. அதுக்கப்புறம் ஐயோ போச்சே, அசம்பாவிதம் நடந்துருச்சேன்னு சொல்றதா நம்ம? அந்த ஒரே ஒரு ரீசன் மட்டும், அந்த ஒரு ரீசனும் இந்த இது இப்படி வந்து நிக்க கூடாது, எங்களால நடக்க முடியலங்கிற ஒரு ரீசனும், இது ஒரு ரெண்டு காரணத்துக்காக தான் அந்த ஸ்டெப்பை நான் எடுத்திருக்கேன். அது இல்லாம சமூக ஆர்வலர்களையும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. இன்னொரு அண்ணா, அவரு பேர் கூட எனக்கு தெரியல.
இப்போ இந்த பஞ்சாயத்து போர்டில் இன்னொரு மேடம் கூடி வந்திருக்காங்க. அவங்கள பற்றி இங்கே நம்ம கேட்போம். இப்போ இவ்வளோ ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, நல்ல ஒரு ஹெல்பிங்காக இருக்குது. இதே போல் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி போர்டு வச்சு ஒரு அவேர்னஸ் கொடுத்தா இன்னும் மக்களுக்கு உதவியாக இருக்கும். சொல்லுங்க மேடம், நீங்கள் இப்போ எப்படி நினைக்கிறீங்க இதை பற்றி? இல்லை, இப்போ இது
மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாவே நாங்க ஊர் 21 வார்டுமே நாங்க ஒவ்வொரு தெரு பகுதியா போய் நாங்க இந்த மாதிரி போர்டு வச்சு ஓப்பன் பண்ணி எங்களோட அவேர்னஸ் வந்து நாங்க கண்டிப்பா கொடுப்போம். கண்டிப்பா எங்களுக்கு குப்பை பிரிச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்க சுத்தம் பண்ணி நாங்க கொடுப்போம்.
ஓகேம்மா, நன்றி, நன்றிம்மா.